அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான்ல நிலவி வரக்கூடிய உள்நாட்டு பதற்றம் மற்றும் போராட்டக்காரர்களுக்கு எதிரான அரசின் ஒடுக்குமுறைகள் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் TRUMP மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கார். இது தொடர்பான பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு உலகளாவிய மக்கள் மத்தியில் அப்படின்னு தான் சொல்லணுங்க. இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஈரான்ல நிலவி வரக்கூடிய உள்நாட்டு பதற்றம், போராட்டக்காரர்களுக்கு எதிரான அரசினுடைய ஒடுக்குமுறைகள் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் TRUMP மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருப்பது உலகளாவிய மக்கள் மத்தியில பதற்றத்தை அதிகரிக்க செய்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஈரான் ஆட்சியாளர்கள் வன்முறை மூலமா நாட்டை ஆள்வதாகவும் அவர்கள் தங்களது எல்லையை மீறி சென்றுவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியும் இருக்கிறார். சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய TRUMP ஈரான்ல போராட்டக்காரர்கள் கொல்லப்படுவது குறித்து தனது அதிருப்தியை வெளியிட்டிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஈரான் அரசு தற்போது சிவப்பு கோட்டை தாண்டி செயல்பட்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மக்கள் மீது வன்முறையை ஏவி தங்களது அதிகாரத்தை தக்க வைக்க முயல்கிறார்கள். கொல்லப்படக்கூடாத அப்பாவி மக்கள் கொல்லப்படுறாங்க. ஈரான் விவகாரத்துல அமெரிக்கா மிகவும் உறுதியான முடிவை விரைவில் எடுக்கும். ஈரான் அரசு தனது சொந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினா நாங்களும் பதிலுக்கு துப்பாக்கி சூடு நடத்துவோம் என்று கூறிய TRUMP, அமெரிக்க ராணுவம் தற்போது ஈரானுக்கு எதிராக மிகவும் வலுவான விருப்பங்களை ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார். இருந்தாலும் தரைப்படை வீரர்களை நேரடியாக அனுப்புவதை விட ஈரான் அரசுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முக்கிய நிலைகள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. 2026வது ஆண்டின் தொடக்கத்துல ஈரான்ல பொருளாதார நெருக்கடி காரணமாக தொடங்கிய போராட்டம் தற்போது ஆட்சி மாற்றத்தை கோரும் மாபெரும் மக்கள் புரட்சியாகவே வெடித்திருக்கிறது. இதுவரைக்கும் 500க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில ஈரானியர்கள் விடுதலையை எதிர்பார்க்கிறாங்க. அவர்களுக்கு உதவ அமெரிக்கா தயாராகவே இருக்கு அப்படின்னு TRUMP தனது சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. ஈரானின் இந்த வன்முறை போக்க உலக நாடுகள் கண்டித்து வரக்கூடிய நிலையில் ட்ரம்பினுடைய இந்த இறுதியான முடிவு குறித்த பேச்சு மத்திய கிழக்கு நாடுகள்ல பெரும் பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஈரான்ல நிலவக்கூடிய பொருளாதார சரிவு, உள்நாட்டு போராட்டங்களை காரணமாக வைத்து அமெரிக்க அதிபர் அந்நாட்டின் மீது பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முக்கிய முடிவை வந்து எடுத்திருக்கிறதாகவும் வந்து கூறப்பட்டு வருகிறதுங்க. மேலும் இந்நிலையில பார்க்கும் பொழுது இது தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் உலகளாவிய மக்கள் மத்தியில இது குறித்த பல்வேறு நிலைப்பாடுகளில் பார்க்கும் பொழுது அதிரடியான நிலைகள் வந்து உருவாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இது சம்பந்தப்பட்ட விவரங்கள் அப்படிங்கிறது வந்து அமெரிக்க அதிபர் TRUMP அந்நாட்டின் மீது இராணுவ நடவடிக்கையை எடுக்கப்படும் அப்படிங்கிறது எச்சரிக்கையாகவே விடுத்திருக்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரானினுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல அமெரிக்கா தலையிடுவதாக குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி தங்களுக்கு போர் புரிய விருப்பம் இல்லை அப்படின்னாலும் ஒருவேளை போர் மூண்டால் அதை எதிர்கொள்ள தாராளமாக தயாராக இருக்கிறதாக பதிலடி கொடுத்திருக்காரு. சமமான உரிமைகளுடன் பேச்சுவார்த்தைக்கு வந்தா மட்டுமே தீர்வு காண முடியும் என்றும் ஈரான் கராராகவே தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் இந்த அதிரடி அப்படிங்கிறது பார்த்தோம்னா பல்வேறு வகையில வந்து எதிர்பார்ப்புகளை, அதாவது அதிரடி போக்கிற்கு வந்து பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில ஓமன் நாடு அமைதி பேச்சுவார்த்தைக்கு முயற்சி செய்து வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை அமெரிக்கா ஈரான் இடையே போர் வெடித்தா சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலை உயர்ந்து இந்தியாவை போன்ற நாடுகளின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். மேலும் இந்த மோதல் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்தா இது மூன்றாம் உலக போராக மாறக்கூடும் என்ற அச்சம் உலக நாடுகள் மத்தியில எழப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த விவகாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விஷயங்கள்ல வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது ஈரான் அரசு தனது எல்லைகளை மீறி செயல்படுறதாகவும் அங்கிருக்கக்கூடிய நிலைமையை அமெரிக்கா உன்னிப்பாக கவனித்து வர்றதாகவும் அதிபர் டொனால்ட் TRUMP எச்சரிக்கை விடுத்திருக்கார். ஈரான்ல தற்போதைய அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டம் தீவிரமடைந்திருக்கக்கூடிய சூழல்ல அதிபர் TRUMP தனது ஏர்போர்ஸ் ஒன் விமானத்துல செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஈரான் தற்போது சிவப்பு கோட்டை தாண்டி விட்டது. அங்க இருக்கிறவங்க தங்களை மக்கள் தலைவர்கள் என்று கூறிக்கொள்கிறார்களா அல்லது வன்முறை மூலம் ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்களை வந்து வன்முறையாக பார்க்கப்படுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம வன்முறை மூலம் ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்களா என்பது தனக்கு தெரியவில்லை அப்படின்னும் ஈரான்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் அமெரிக்க அரசு மிகவும் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஈரான்ல போராட்டக்காரர்களை ஒடுக்கவும் வன்முறையை தூண்டுவதை தடுக்கவும் அரசு தரப்புல இணையதள சேவைகள் முடக்கப்பட்டிருக்கிறது. இதனால மக்கள் வெளி உலகுடன் தொடர்பு கொள்ள முடியாம தவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல ஈரான்ல இணைய தொடர்பை மீட்டெடுக்கத்தான் திட்டமிட்டுள்ளதாக TRUMP தெரிவித்திருந்தார்.
ஈரானுக்கு ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையை வழங்குவது குறித்து அதன் உரிமையாளர் எலான் மஸ்குடன் பேச இருக்கேன் அப்படின்னு அவர் அதிரடியாகவே தெரிவித்திருந்தார். மேலும் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவகாரம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது ஏதேதோ விஷயங்கள், அதாவது ஏற்கனவே உக்ரைன் போரின் போது எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் இணைய சேவை முக்கிய பங்கு வகித்த நிலையில தற்போது ஈரான்லையும் அதே போன்ற ஒரு நடவடிக்கையை எடுக்க TRUMP ஆர்வம் காட்டி வருவது உலக நாடுகளினுடைய கவனத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்கன்னா மற்றொரு புறம் அமெரிக்காவில் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா விசா நடைமுறைகள் கடுமையாக்கப்பட்டிருந்தது. TRUMP ஆட்சி அமைத்த பிறகு விசாவுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளையும் விதித்திருந்தார். இதற்கிடையே விசா ரத்து தொடர்பாக சில முக்கியமான டேட்டா வெளியாகியும் இருந்தது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையால் இந்தியர்கள் உள்பட பல்வேறு தரப்பினரும் கடுமையாகவே பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அமெரிக்காவின் அதிபராக TRUMP வந்தவுடனேயே அங்கு வசிக்கும் வெளிநாட்டினருக்கு எதிரான நடவடிக்கைகளை ஆரம்பித்தார். முதல்ல சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள நுழைந்தவர்களை நுழைந்தவருக்கு எதிராக மட்டுமே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அதன் பிறகு சட்டப்பூர்வமாக விசா எடுத்து வருவோர் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தது. சிறு சிறு விதி மீறல்களுக்கு கூட விசா ரத்து செய்யப்பட்டிருந்தது. முன்பெல்லாம் சிறு விதி மீறல்களுக்கு எச்சரிக்கை மட்டுமே விடுக்கப்படும். ஆனால் TRUMP வந்ததற்கு பிறகு எல்லாமே மாறி இருக்கிறது. விசா என்பது சலுகை தானே தவிர உரிமை கிடையாது. உரிய ரூல்ஸை பின்பற்றவும் இல்லை என்றால் விசாவை ரத்து செய்து விடுவோம் அப்படிங்கிறதுல அமெரிக்கா தெளிவாகவே இருக்காங்க. இதற்கிடையே 2025 ரத்து செய்யப்பட்ட விசா குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி அமெரிக்காவில் 2025வது ஆண்டுல 1 லட்சத்திற்கும் அதிகமான விசாக்களை TRUMP நிர்வாகம் ரத்து செய்திருக்காங்க. இதுல சுமார் 8,000 மாணவர் விசாக்களும் அடங்கும். குற்ற செயல்களை மேற்கோள் காட்டி குடிவரவு கட்டுப்பாடுகளை தீவிரப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க மக்களை பாதுகாப்பாக வைத்திருக்க இந்த சமூக விரோதிகளை தொடர்ந்து நாடு கடத்துவோம் அப்படின்னு அமெரிக்க வெளியுறவுத்துறை திங்கள் அன்று தனது சமூக வலைதள பக்கத்துல சொல்லியிருந்தாங்க. 2500 சிறப்பு விசாக்களும் 8000 மாணவர் விசாக்களும் உள்பட மொத்தம் 1 லட்சம் விசாக்களை ஒரே ஆண்டுல அமெரிக்கா ரத்து செய்திருந்தாங்க. தாக்குதல், திருட்டு, மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுறது போன்ற குற்றங்களுக்காக இதுபோல விசா ரத்து செய்யப்பட்டு நாடு கடத்தல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குற்றங்களை நிரூபிக்கப்பட வேண்டும் என்று இல்லை, வெறுமனே குற்றம் சாட்டப்பட்டாலே அமெரிக்கா நாடு கடத்தி இருக்காங்க. ஜோ பைடன் அதிபராக இருந்த கடைசி ஆண்டான 2024 மொத்தம் 1 லட்சம் விசாக்கள் மட்டுமே ரத்து செய்யப்பட்டிருந்தது. இந்த எண்ணிக்கை ட்ரம்பின் பதவி காலத்துல 2 மடங்கிற்கும் மேல் அதிகரித்திருக்கிறது. விசா காலம் முடிந்த பிறகும் அமெரிக்காவில் இருந்தார்கள் என சொல்லியே அதிகபட்ச விசா ரத்து செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. இது போக தாக்குதல் காரணமா 30% விசாக்கள், திருட்டு, குழந்தை துஷ்பிரயோகம் தொடர்பாக 20% விசாக்கள் ரத்து செய்யப்பட்டிருந்தன. சுமார் 500 மாணவர்களின் விசாக்கள் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றங்களுக்காகவும் ரத்து செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை முதன்மை துணை செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அமெரிக்க மக்களின் பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் வெளிநாட்டு நபர்களை அகற்றி வருகிறோம். நமது நாட்டை பாதுகாக்கவே ட்ரம்ப் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறாரு அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறது ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம்.